நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று டிசம்பர் மாதம் புதன்கிழமை 18/12/2024, குரோதி வருடம் மார்கழி மாதம் 3ஆம் நாள். இன்று நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:15 முதல் 11 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று அதிகாலை சூரிய உதயம் 6:23, கரணன் 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று பிற்பகல் 12:54 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 3:31 வரை புனர்பூசம், பின்பு பூசம். நாமயோகம் இன்று இரவு 10:23 வரை ஐத்திரம், பின்பு வைத்திருத்தி. கரணம் இன்று அதிகாலை 1:02 வரை வனிசை, பின்பு பிற்பகல் 12:54 வரை பத்திரை, பின்பு பவம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை 3:31 வரை கேட்டை, பின்பு மூலம். இன்றைய பண்டிகைகள்: திருமயம் ஸ்ரீ சத்தியமூர்த்தி பெருமாள் வாகனத்தில் புறப்பாடு. திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் ஸ்ரீ நரசிம்மர் மூலவருக்கு திருமஞ்சன சேவை. ஸ்ரீ வைகுண்டம் ஸ்ரீ கள்ளபிரானுக்கு பாலபிஷேகம். திருப்புளிங்குடி மூலவர் ஸ்ரீ பூமி பாலகர், திருப்புளிங்குடி வள்ளி தாயாரை இவ்விடங்களில் வழிபட நன்று. இன்று விநாயகரை வழிபட வினைகள் தீரும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று சங்கடஹர சதுர்த்தி. இன்றைய நாளின் சிறப்புகள்: செடி கொடி மரம் நடுவதற்கு உகந்த நாள். கட்டிட மதில் சுவர் கட்டுவதற்கு ஏற்ற நாள். புதிய உணவுகளை உண்ணுவதற்கு சாதகமான நாள். விவசாய பணிகளை செய்ய சிறந்த நாள். புதன்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். புதன்கிழமையில் பிறந்தவர்கள் பல திறமைகளை தன்னுள் கொண்டவர்களாக விளங்குவார்கள். இவர்களிடம் ஒரு ரகசியத்தை கூறினால் அதை வாழ்நாள் முழுவதும் காப்பார்கள். சிறந்த அறிவாளிகளாக இருப்பார்கள். மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். பல துறைகளில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள். எந்நேரமும் சாந்தமாக இருப்பார்கள். எதையும் எளிதில் புரிந்து கொண்டு வேலையை சிறப்பாக முடிப்பார்கள். இளமையான தோற்றம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இனிமையாக பேசுவார்கள். சிரித்த முகத்தினர். கல்வியறிவாளன், தெய்வ பக்தி உடையவன், பிறரை மகிழ்விப்பவர்கள். நயமாகவும் விகடமாகவும் பேசி அனைவரையும் தன்பால் ஈர்க்கும் தன்மை கொண்டவர்கள். தன் காரியம் நடக்க எதையும் செய்வார்கள். இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். குத்துச்சண்டை போடுவது போல் கனவு வந்தால் பொருள் விரயம் ஏற்படும் அல்லது எதிரிகளால் துன்பம் உண்டாகும் என்று பொருள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம்.
மேஷராசி நேர்களே, இன்று உங்களின் அதிரடியான சில செயல்கள் மூலம் போட்டிகளை சமாளிப்பீர்கள். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். எதிர்பார்த்த சில பணிகள் அலைச்சல்கள் பின் நிறைவு பெறும். உழைப்பால் முன்னேற்றத்தை உருவாக்குவீர்கள். பயணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். உறவினர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். பணிபுரியும் இடத்தில் அமைதி உண்டாகும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். அஸ்வினி நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். பரணி நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் சகோதரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். ரிஷபராசி நேர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் விலகி தெளிவு கிடைக்கும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். முயற்சிக்கு உண்டான பாராட்டு கிடைக்கும். தந்திரமான சில செயல்களின் மூலம் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். எழுத்து சார்ந்த துறைகளில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். கிருத்திகை நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தெளிவு காண்பீர்கள். மிருகசிரீச நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிதுனராசி நேர்களே, இன்று நீங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பழைய நினைவுகள் மூலம் செயல்பாடுகளில் தடுமாற்றம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றி புரிதல் அதிகரிக்கும். வெளிவட்டார நட்பு கிடைக்கும். சாதுரியமான பேச்சுக்களால் அனைவரையும் கவர்வீர்கள். வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். மிருகசிரீச நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கடகராசி நேர்களே, இன்று உங்களுக்கு பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் மனதில் மாற்றம் உண்டாகும். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். பணிகளில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் தோன்றி மறையும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். கற்றல் பணியில் புதுமையான சூழ்நிலை உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் சகோதரர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். பூசம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். சிம்மராசி நேர்களே, இன்று நீங்கள் எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். மக்கள் தொடர்பு துறையில் இருப்பவர்கள் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உடன் இருப்பவர்களுடன் விட்டு கொடுத்து செல்லவும். ஆன்மீக செயல்பாடுகளில் ஈடுபாடு உண்டாகும். மனதிற்கு பிடித்த உடைகளை வாங்கி மகிழ்வீர்கள். நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். மகம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். பூரம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளநீலம்.
கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். வியாபார இடமாற்றம் சார்ந்த முயற்சிகள் கைகூடும். பணி நிமித்தமான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். எதிர்பார்த்த சில காரியங்கள் சாதகமாக நிறைவு பெறும். பூர்வீக சொத்துக்களால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் அமைதி உண்டாகும். சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். உடன் பிறந்தவர்கள் பற்றி புரிதல் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீலம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு அரசு தொடர்பான பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உறவினர்கள் வழியில் ஆதாயம் உண்டாகும். உற்பத்தி தொடர்பான துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். அரசு பணியில் மூலம் லாபம் உண்டாகும். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். வெளியூர் பயணங்களால் அமைதி கிடைக்கும். வழக்கு தொடர்பான பணிகளில் இழுபறியான சூழ்நிலை காணப்படும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் ஆதாயம் மேம்படும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் இழுபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். விருச்சிகராசி நேயர்களே, இன்று உங்கள் கூட்டு வியாபாரத்தில் லாபம் மேம்படும். மனதில் இருக்கும் குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். ஆன்மீகம் தொடர்பான பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். வித்தியாசமான சிந்தனைகள் மூலம் பலரின் கவனத்தை ஈர்ப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். மனதில் இருக்கும் குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஈடுபாடு உண்டாகும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். கேட்டை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களின் மீதான நம்பிக்கையில் சில மாற்றம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். பணிபுரியும் இடத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை ஏற்படும். குணநலன்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். மற்றவர்களின் உரையாடும் பொழுது சிந்தித்து செயல்படவும். அமைதியாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். காப்பீடு தொடர்பான செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றம் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். வியாபார நிமித்தமான பணிகளில் ஆதாயம் அடைவீர்கள். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். உடன் இருப்பவர்களால் பொறுப்புகள் அதிகரிக்கும். எதிர்காலம் சார்ந்த சில முக்கிய பணிகளை செய்வீர்கள். விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவார்கள். ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். சிந்தனையின் போக்கில் மாற்றம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் ஆதரவு கிடைக்கும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் ஆதாயம் மேம்படும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் மாற்றமான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீலம்.
கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு உறவினர்களின் வருகை உண்டாகும். கமிஷன் தொடர்பான பணிகளில் லாபம் மேம்படும். எதிர்பாராத தனவரவுகள் கிடைக்க பெறுவீர்கள். பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. பயணங்கள் மூலம் அலைச்சலும் புதிய அனுபவம் கிடைக்கும். உடன் இருப்பவர்கள் பற்றி புரிதல் அதிகரிக்கும். உத்தியோக பணியில் முக்கியத்துவம் உண்டாகும். ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் இழுபறியான தனவரவு கிடைக்கப் பெறுவீர்கள். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஆன்மீக பயணங்களில் ஈடுபாடு உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். செய்தொழிலில் சில நுட்பங்களை அறிந்து கொள்வீர்கள். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். வழக்குகளில் சில திருப்பமான சூழ்நிலை உண்டாகும். கலை சார்ந்த பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். புதிய வகை உடைகளை அணிந்து மகிழ்வீர்கள். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபார நுணுக்கங்களை அறிந்து கொள்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களில் ஈடுபாடு உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.